இருங்க மேடம். ஹலோ,
கேட்குதா?
சொல்லுங்க மேடம்.
GM லைனில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க சார்.
ஜிஎம்ங்களா?
ம்.
ஹலோ.
ஹலோ,
சார், நான் சந்திரன் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
கீழே போய் கேட்டு வந்துட்டேன் சார்.
ஓகே.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார் நாங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தோம் சார், அது நாங்கள் பார்த்துட்டு திருப்பி கூப்பிட்றோன்னு சொன்னோம், அது தவறுதலாக நடந்திருந்தா சாரின்னு கேட்டோம் சார்.
இல்லை சார், அந்த ஒரு எதுவும் இல்லை. எந்த அந்த சாரி அப்படின்ற வார்த்தையே அவங்க வாயிலிருந்து வரல, புரியுதுங்களா?
ஓகேங்க சார், ஓகேங்க சார், ஓகே.
அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாகவும் இல்லை. ஃபர்ஸ்ட் நான் எப்போ பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்தனோ அப்பயே கட் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து திரும்ப கூப்பிட்டேன். திரும்ப கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு அப்படின்னு வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
வேலை நிறைய இருக்கு அங்கேயும் வச்சுட்டா இது என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் அப்படின்னு தெரியல எனக்கு, புரியுதுங்களா?
ஓகேங்க சார். இல்லை சார், அதான் நான் கீழே போய் கேட்டேன்.
இருங்க இருங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து எது கூப்பிடுறாங்க? ஒண்ணு தவறு செஞ்சதை திருத்திக்கணும், இல்ல அந்த தவறு எப்படி நடந்துச்சு, தப்பா நடந்துச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ண கத்துக்கணும் ஒரு மீடியா, இல்லைங்களா?
ம்
அதை விட்டு திடீர்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போதே கால் கட் பண்றாங்கன்னா அது வேணும்னு பண்ண மாதிரி தானே இருக்கு.
இல்லை சார், வேணும்னு பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு அசைன்மெண்ட் இப்போ உங்களை கனெக்ட் பண்ண அவங்க இருக்காங்களா சார் கீழே, அவங்க டக்குன்னு கூப்பிட்டதுனால அவங்க அவசரமாக போக வேண்டி இருந்ததுனால போயிருக்காங்க.
ஓகே,
அந்த யார் நியூஸ் போட்டாங்களோ அவங்களையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
நியூஸ் போட்டது யாரு? அவங்க பேர்
நியூஸ் போட்டது யாருன்னா புரியல சார்.
இல்ல. நியூஸ் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த அசைன்மெண்ட் ரெடி பண்றாங்கல்ல, ஒரு நியூஸை போடுறதுக்கு முன்னாடி ஒரு டீம் ஒர்க் தான் ரெடி.
அப்படி ஒருத்தர் பண்ண மாட்டாங்க சார், ஒரு 4-5 பேர் பார்ப்பாங்க.
அதாங்க, ஒரு டீம் ஒர்க்கு ரெடி ஆகும்.
அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் கீழே போய் கேட்டதுக்கு மாத்திரேன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க சார் அவங்க.
இருங்க இருங்க, அதுவே அப்பயே சொல்லியிருக்கணும் இல்லைங்களா சார்? இப்ப எனக்கு என்ன தேவைன்னா உங்க சைட்ல இருந்து
ம் சொல்லுங்க சார்.
நான் சொல்ற இது மெயிலுக்கு வந்து ஒரு அப்பாலஜிஸ்ட் லெட்டர் அனுப்பணும் சார் உங்க இது சேனல் சைட்ல இருந்து.
அதுக்கு இல்லை சார், அப்போ நீங்கள் தான் சார் ஃபஸ்ட்டு மெயில் அனுப்பணும். அதான் ஃபார்மாலிட்டி சார். இந்த மாதிரி தப்பு, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு, இதுக்கு நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்கன்னு அவங்க தான் அந்த நார்மலாக அந்த அங்கேயும் தான் சார் அனுப்புவாங்க.
அதே சார், அதே அட்ரஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும், ஓகேங்களா? அதுக்கு வந்து நீங்க அப்பாலஜிஸ்ட் லெட்டரோ இல்ல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்ன நடந்துச்சுன்னு முதல்ல.
சரிங்க சார்.
ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க.
சரிங்க சார். உங்கள் நேம் சார்?
இருங்க சார், மீடியா அப்படின்றது வந்து ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், உங்கள் நேம் சார்?
என் பேர் மதுகுமார்,
எங்கேருந்து சார் பேசுகிறீங்க?
நான் தமிழ்நாட்டில் சேர்ந்தவன் தான். நான் எல்லை பாதுகாப்பு படையில counter insurgency and anti terrorism ஸ்குவாட்ல இருக்கேன்,
சரிங்க சார்.
புரியுதுங்களா? ஏன்னா எங்க ஊர் மீடியா அப்படின்றதுனால தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
சரிங்க. சரிங்க சார், ஓகேங்க.
அவங்க வந்து ஹிந்திக்காரங்க பேசினா உங்களுக்கு புரியாது.
ம்
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா சமீப காலமா இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் வந்துட்டே இருக்கு.
சரிங்க சார்.
Even Sun TV also.
இப்போ நீங்க போட்ட அதே நியூஸை காப்பி பேஸ்ட் பண்ணி சன் டிவி போட்டிருக்கா அப்படி.
ஓகேங்க சார். ஓகே ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க
ஏன்னா ஒரு நியூஸ் போடுறதுனா முழுசா தெரிஞ்சுக்கோங்க சார், புரியுதுங்களா? அந்த நியூஸை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க. யாரை விடுதலை பண்ணாங்க, எதுக்காக விடுதலை பண்ணாங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து போடுங்க.
சார். இப்போ இவங்க பண்ணதை நான் தப்பு வந்து சரின்னு வைக்கல சார். இப்போ சில நியூஸ் வந்து எரர் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அடிபட்டவங்களுக்கு உயிர் போயிருச்சுன்னு கூட ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. அந்த இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க, எப்படிங்க நீங்கள் போகலான்னு கேட்பாங்க. அது என்ன ஆகும்னா சார், வரிசையாக நியூஸ் வரதுனால ஒரு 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 எப்போ தவறு நடக்கும். பட் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க ரெகுலராகவே நடக்குதுன்னு நான் கீழே போய் சொல்லிட்டேன். அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்களா, ரெகுலராக நடக்குதான் அப்படின்னு சொல்லிட்டேன் சார். இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் கவனமாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க சார்.
ஓகே, நல்லது. இனிமே அந்த மாதிரி வராம பாத்துக்கோங்க.
சரிங்க சரிங்க சார்.
ஒரு இந்த மாதிரி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட நியூஸை வந்து நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு போடணும் சார். இந்த மாதிரி எல்லாம் ஏனோ தானோலாம் போட்டுற முடியாது. வேற மாதிரி நியூஸ் இல்ல இல்ல.
சரிங்க சார். இல்லை இல்லை, அதான் சொல்லியிருக்கேன் சார். நான் இனிமேல் ஒரு தடவை கிட்டத்தட்ட வாட்ச் செக் பண்ணிட்டு அனுப்புகிறேன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, பாருங்க, உங்களுக்கு மெயில் வரும், அதை கொஞ்சம் ஆன்சர் பண்ணிருங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். Thank you sir.